அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரோமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ILWF இந்த வருடம் நடந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் அவார்டு வாங்கினவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அது சம்மந்தமாக அவங்க எப்படி வந்து இந்த ILWவை அவார்டு வாங்கினதுலேருந்து உணர்றாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் அமைந்தகரிலிருந்து சாதிக் பாஷா பேசுகிறேன். ILWF Integrated Law Welfare Association Foundation அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சமூக அக்கறை கொண்ட வழக்கறிஞர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சட்ட ரீதியான சட்ட அமைப்பு ILWF Integrated Law Welfare Foundations. ஒரு நல்ல மனிதநேயமிக்க வழக்கறிஞர்கள், ஏழை எளியவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்ட வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சேவையாற்றக்கூடிய பேரிடர் காலங்களில், மழைக்காலங்களில், உதவி தேவைப்படும் காலங்களில் பொதுமக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த அமைப்பில் உள்ளனர். இதனுடைய ஒரு பிரிவு தான் மனித உரிமை பிரிவு. ILWF உடைய மனித உரிமை பிரிவில் நான் அண்ணா நகர் தலைவராக, பகுதி தலைவராக இருந்து வருகிறேன். RTI மற்றும் புகார் மனுக்களை போடக்கூடிய அரிய பணியை ILWF மனித உரிமை பிரிவுக்கு உட்பட்டு அவர்களின் ஆலோசனைக்கு உட்பட்டு செய்து வருகிறேன். இன்ன பிற பொதுநல சேவைகளையும் செய்து வருகிறேன். கடந்த 25 அன்று என்னை அழைத்து என்னை பாராட்டி சாதனையாளர் விருது வழங்கிய ILWF மனித உரிமை பிரிவு குழுவிற்கும் அந்த அமைப்பிற்கும் நான் மனதார நெஞ்சார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக அக்கறை கொண்ட இந்த ILWF பிரிவும் மனித உரிமை பிரிவும் மேலும் மேலும் பல நல்ல பொதுநல பணிகளை செய்து மேன்மேலும் பொதுமக்களிடமிருந்து பாராட்டை பெற்று இது போன்ற சிறு பள்ளி மாணவர்களுக்கும் பள்ளிக்கல்வி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வருங்கால இளைய தலைமுறைக்கும் மிக சிறப்பான சேவையாற்ற வேண்டும் என்றும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் ஒரு முறை எனக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கிய ILWF மனித உரிமை பிரிவு குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுடைய சீரிய பணி மேன்மேலும் தொடர வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ILWF அதில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் சோசியல் சர்வீஸ் அவார்டுக்காக என்னை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது இந்த ஃபவுண்டேஷன் மாதிரி ஒரு 3 ஃபவுண்டேஷனில் இருக்கேன். ரொம்ப நாளாக இந்த சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் என்னை வந்து கேட்டாங்க, ஏன்டா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, வீட்டை பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயநலமாலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதை தாண்டி நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது பண்ணதுக்கு நேற்று எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது, மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கே தெரியாமல் தப்புலாம் பண்ணுறோம். ஆனால் நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணும்போது தான் நம்ம மனசு வந்து சொல்லும், இன்னைக்கு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்மளோட சிவகுமார் அப்படின்றவரோட இதுவில் வந்து ILWF இந்த குரூப்பில் வந்து என்னை ஆட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பார்வை என் மேலே பட்டது. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த அவார்டு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதனால என்னன்னா, என்னை கேள்வி கேட்டவங்களுக்கு ஒரு பதில் சொன்ன மாதிரியும் வந்தது. இப்போ இது பார்த்தது மூலியமா நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்திருக்கும். எனக்கு இது கிடைச்சதுக்கப்புறம் இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்றது தோணுச்சு. ஸோ உண்மையிலேயே இந்த இது நல்லாவே பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக வந்து சிவகுமார் சாருக்கும் விஜயகுமாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you so much. இதுமாதிரி இன்னும் நீங்கள் நிறைய பண்ணணும். நம்மளோட முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இது நம் நாடு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இப்போ உள்ளவங்களாம் ரொம்ப சுயநலமாக இருக்கும்போது இவங்கள மாரி ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அவங்களும் வந்து இந்த உலகத்துக்காக ஏதோ ஒன்று பண்ணணும், இது வந்து நம்மளோட நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணும்போது நமக்கும் ஒரு இது இருக்குது. நம்மள மாரி வாலண்டியர்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்றது இது பண்ணுறோம். அவங்க இதை கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்கணும், இன்னும் நிறைய பண்ணணும்னு வேண்டிக்கிறேன்.